ஜரா ஜன்ம விநாசாய தேக சுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தே தத்தாத்திரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மீனராசி அன்பர்கள் விரை சனியிலிருந்து தப்பித்துக் கொண்டு இப்போ ஜன் அதாவது ஜென்ம சனிக்கு வருகிறது. எதிர்வருகின்ற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பயிற்சி நடக்கப் போகின்றது. அந்த சனி பயிற்சியில் ஏற்கனவே ஏழரை உழைத்து கொண்டிருக்கின்ற மீனராசி அன்பர்கள் வந்து ஜென்ம சனி பிடிக்குள்ள வருகிறார்கள். ஜென்மசனி எப்படி இருக்கும், எத்தகையான கொடுமைகளுக்கு கொடுக்கும் அப்படின்னு நம்ம கேட்டால், இதுக்கு முன்னே அந்த ஜென்மசனிலிருந்து விடுபட்ட மேஷ அதாவது மே மகர ராசி கும்பராசி அன்பர்களுக்கு நன்றாக தெரியும். அதாவது ஜென்மசனின்னு வரும்போது அதுக்கேன் பேர் ஜென்மசனின்னு வச்சிருக்கோம், ஜென்மத்தில் சனி பகவான் வருது என்பது ஒரு பொருள். மறுபொருள் வந்து ஜென்மசனி என்றால் நீங்கள் பிறக்கும்போது எப்படி வாழ்வதற்காக இந்த பூலகத்தில் போராட்டம் பண்ணி நீங்கள் வாழ்ந்து அதுக்கப்புறம் வந்து இந்த அளவுக்கு வந்திருக்கிறீங்களோ அந்த மீண்டும் அந்த ஒரு நிலை வந்து வருது என்பது தான் ஜென்மசனி. அதாவது உங்களுடைய ராசிக்கு வந்து சனி பகவான் வந்து உட்காந்துக்குவார். அப்போது ஜென்மசனின்னும் போது பயங்கரமான ஒரு தொந்தரவு கொடுக்கும்னு அர்த்தம். முப்பது வருஷத்துக்கு அப்புறம் வரக்கூடிய விஷயம் இல்லையா? ஏன்னா நீங்கள் பிறக்கும்போது ஏழரையில் இருந்திருப்பீங்கன்னு வச்சுக்கோங்க. ஜென்ரலாக அந்த ஏழரை கணக்கு அடிப்படையில் தான் ஜென்மசனி என்பது உங்களுக்கு வரும். ஜென்ரலாக முப்பது வருஷத்துக்கு ஒரு தடவை வரும். நீங்கள் ஏதாவது விரை சனி மற்ற சனிகளில் இருந்திருந்தால் ரெண்டு வருஷம் அப்படி இப்படி ஆகலாம். ஆக மொத்தத்தில் நீங்கள் பிறக்கும்போது ஏழ ஏழரை இருந்திருந்தால் மறுபடியும் முப்பது வருஷம் கழித்து நீங்கள் வந்து ஜென்மசனியில் வரீங்கன்னு அர்த்தம். ஆக ஜென்மசனி ரைட்டு மிகப்பெரிய ஒரு கொடுமையான சமாச்சாரமாக இருக்குது. ஆனால் நான் சொல்வது இங்கே என்னன்னா, மீனராசி அன்பர்களுக்கு சனி பகவான் வந்து மக்கரத்திலேயோ கும்பத்தில் இருக்கின்ற அந்த ஒரு வீரியமோ அந்த ஒரு தாக்கமோ இப்போ இருக்காதுன்றது நீங்கள் நன்றாக உணர வேண்டும். அது எப்படி சார் நீங்கள் உறுதியாக சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம். நான் தான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. அதாவது முப்பது வருஷங்களுக்கு ஒரு தரம் வரக்கூடிய இந்த சனி பகவான் வந்து தன்னுடைய சொந்த ராசிகளாகிய அதாவது ஆட்சி பலத்தோட கூடிய மகர ராசி ஆகட்டும், திரிகோண ப அதாவது மூல திரிகோண பலத்தோட கூடிய கும்பராசி ஆகட்டும், இந்த ரெண்டு ராசியில் வரும்போது அவருடைய அந்த நீதி தேவன் என்ற அந்த ஒரு அதாவது கலியுகத்திலே கடவுள் அதாவது ஒரு நீதி தேவனாக விளங்கக்கூடிய சனி பகவானுக்கு வந்து தன்னுடைய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி ஹண்ட்ரட் பர்சன்ட் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும் அந்த ரெண்டு ராசிகள் இருக்கும்போது. ஏன்னா கர்மத்தினுடைய பலன் அவரை கொடுத்தே ஆக வேண்டும். உலகியல் ரீதியால் ஆகட்டும், பர்சனல் ஆகட்டும், ஈவன் முண்டேன் ஆஸ்ட்ராலஜி ஆகட்டும், இண்டிவிஜுவல் ஆஸ்ட்ராலஜி ஆகட்டும். ஸோ யாராக இருந்தாலும் அது டெஃபினட்டாக வந்து தன்னுடைய காரகத்துவத்துக்கு உண்டாகின அந்த பாதிப்பு வந்து சனி பகவான் தந்தே தீர்வார்.
அதுதான் நம்ம கர்மசனி. மகரத்தில் சனி இருக்கும்போது வைரஸ் என்ற தொற்று மூலமாக உலகத்தையே வந்து ஸ்தம்பனம் பண்ணிட்டார், கட்டு போட்டார். அதுக்கப்புறம் கும்பத்தில் வரும்போது போர்கள் வார்ஸ் வந்துச்சு. இன்னும் கும்பம் முடியல, அடுத்து மக்கரத்துக்கு வர்றது. நான் சொல்லியிருக்கிறேன் ஏழரை வருஷம். அதாவது ஏழரை வருஷம் என்பது இன்னும் ரெண்டரை வருஷம் இருக்கிறது. இந்த ரெண்டரை வருஷம் இருக்கும்போது பாருங்க, அங்கே வந்து ஒன்று வந்து நமக்கு மறுபடியும் இப்போ மீனராசின்ற ஜலராசியில் வருகிறது. இந்த ஏழரை சனி ஜலராசியில் வருகிறது. அப்போ என்ன ஆகும்? ஏதாவது சமுத்திரங்களில் நிறைய பிரச்சனைகள் வருமா, அல்லது போர்கள் வருமா, அல்லது வாழ்வு வந்து கொந்தளிக்கும் கடலாகுமா, வாழ்க்கை ஒரு போராட்டமாக மாறுமன்ற பயம் இருக்கும். இருந்தாலும் நான் என்ன சொல்ல வரேன்னா, நவக்கோள்களே அற்புதமான ஒரு சுபத்தன்மை பெற்ற முதன்மையான ஒரு சுபராகிய குரு பகவான வீட்டில் வந்து சனி பகவான் உட்கார்ந்திருக்கிறார். அவருடைய கொடிய தன்மை அங்கே குறைந்து விடும் என்றது தான் உண்மையான கருத்து. ஆக குரு வீட்டில் சனி பகவான் வந்துட்டாருனாவே இப்போ நல்லவன் இடத்துல வந்து கெட்டவன் அட்டகாசம் பண்ண முடியாது. கெட்டவன் கெட்டவன் இடத்துல கெட்ட இடத்துல இருக்கும்போது அட்டகாசம் பண்ணுவான். புரிகிறதா? இப்போ ராவணன் இருக்கிறாரு, அவருக்கு ஜாலரை போடுறதுக்கு எல்லாரும் இருந்தாங்க, அவர் அட்டகாசம் பண்ணார். அதே ராமர் இடத்துக்கு வரதுக்குள்ள அவன் அட்டாசம் பண்ணாலும் அடங்கி போயிட்டான். அந்த மாதிரி ஒரு நல்ல இடத்துல சனி பகவான் வருகிறார். அதனால தான் தன்னுடைய ரெண்டு சொந்த ராசிகள்லேருந்து தப்பிச்சுக்கிட்டவர் தன்னுடைய நண்பர் வீடாகிய சமம் சமண வீடாகிய குரு பகவான் வீட்டுக்கு வருகிறார். அப்போது சரி ரைட்டுங்க, இதெல்லாம் நல்லது. இப்போ நமக்கு ஜென்மசனியில் வந்து ஜென்மசனினா பயங்கரமாக கஷ்டங்கள் வரதானே செய்யும். ஏன்னா முதல்ல ஃபஸ்ட்டு ஜென்மசனியில் என்ன நடக்கும் அது ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கணும் இல்லையா? ஜென்மசனியில் என்ன நடக்கும்னா ஃபஸ்ட்டு உங்கள் ஜென்மசனியினுடைய காரகத்துவம் என்ன அப்படின்றத நீங்கள் பார்க்கணும். ஃபஸ்ட்டு வந்து உங்கள் ராசிநாதன் வந்து குரு பகவான். குரு பகவான் என்ன யார்? பணம், பணம், பதவி, பொருள், இந்த மூணு மேலே கை வைப்பாருங்க ஃபஸ்ட்டு. அதாவது பணத்தை வந்து பறிக்கிறதுக்கு உண்டாகின வழிகள் அவரை செய்வார் ஃபஸ்ட்டு. செகண்டு, நமக்கு உடல் ரீதியான பாதிப்புகளை கரெக்டாக அங்கேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடம் சூரியனோட இடம். சூரியனோட இடம் உங்களுக்கு மீனராசி அன்பர்களுக்கு ஆறாம் இடம் சூரியனோட இடம். என்ன சூரியன் என்ன தந்தையார். தந்தையார் எதிரியாக செயல்படுவார் ஜென்ரலாக சில விஷயத்துங்கள்ல உங்களுக்கு. ஏன்னா தகப்பனார் எதிரியாக வரக்கூடிய லக்னம்னா அது கண்டிப்பாக வந்து மீன லக்னமாக தான் இருக்கும். அப்போது தகப்பனார் எதிரி, அப்போ ஆறு சூரியன்னா வெப்பம், வெப்பம்னா அது அதாவது காய்ச்சல்கள், தொந்தரவுகள், இந்த இதய சம்பந்தமான நோய்கள், இதெல்லாம் பாதிப்புகளை கொடுக்கறதுக்கு, அதாவது உடல் ரீதியான ஆரோக்கியங்களை பாதிப்பு கொடுக்கறதுக்கு அதிகமான தொந்தரவுகள் பண்ணுவார். அதுக்கப்புறம் கரெக்டாக பாருங்கள், ராசிநாதனு பத்தாம் வீடு குருதா, அதாவது உத்தியோகஸ்தானமும் உத்தியோகம், அதாவது ரெண்டு சிறப்பாதிபத்தியங்கள் இல்லையா, லக்னாதிபத்தியமும் அதே போல ஜீவனாதிபத்தியம் ரெண்டும் பெற்றவர் குரு பகவான். ஆறு உத்தியோகத்தில் வெயிட்டு வைப்பார்.
உத்தியோகத்தில் வெயிட் வைப்பார்னா உத்தியோகத்தில் ஏதோ ஒரு குழப்பம் உண்டு பண்ணி மேலதிகாரிகளை தூண்டி உங்களுக்கு வேலையில் சிக்கல் பண்ணிடுவார். அதனால தான் நீங்கள் இப்போ நம்ம பேசும்போதே கிட்டத்தட்ட இப்போ நம்ம ஜன ஒரு அக்டோபர் செப்டம்பரில் பேசிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு இன்னும் வர்றதுக்கு ஆறு மாதம் இருக்குது. ஆறு மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ண வேண்டும் என்றால், உத்தியோகத்தில் ஏதாவது காம்ப்ளிகேஷன்ஸ் இருந்தால் காம்ப்ரமைஸ் ஆகணும். காம்ப்ரமைஸ் ஆகணும், மேலதிகாரிகள் கோபமாக இருக்கிறாங்களா கொஞ்சம் அவங்கள அனுசரணையாக போகிறது. அதே போல் சில பேர் என்ன பேர் என்ன பண்ணுவாங்க, ட்ரான்ஸ்ஃபர் ட்ரை பண்ணுவாங்க. அவங்க முன்கூட்டியே ட்ரான்ஸ்ஃபர் ட்ரை பண்ண ஒரு கரெக்டான இடத்துக்கு அவங்க எதிர்பார்க்குற இடத்துக்கு போயிருங்க. அந்த மாதிரி நிறைய மாற்றங்கள் வரும் முன் காப்போம்ன்ற மாதிரி இந்த ஆறு மாதத்துல உங்களுக்கு தேவையான போதுமான ஒரு நல்ல நிலைகள் நீங்கள் உருவாக்கி கொள்ளுங்கள். ஏதாவது தொழிலை ஆரம்பிக்கணும்னு நினச்சா கூட இந்த ஆறு மாதத்துக்குள்ளே ஆரம்பிச்சிருங்க. ஜென்மச்சனி வர்றதுக்குள்ளே நீங்கள் தொழிலில் இருக்கணும். You are in the existence, you are not in the beginning level. Okay, ஏன்னா பிகினிங் லெவலில் இருந்தால் தடைகளை பண்ணி நீங்கள் எதுவும் செய்ய விடாது, பண்ண விடாது, வாங்குற காசு அப்படியே ஏ கடனோ லோன் வாங்குவீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த லோன் வாங்கினதை கடன் காலி பண்ணிவிட்டு கடனாளி ஆகி போயிடுவீங்க. அதனால இந்த ஜென்மச்சனின்றது எந்த விதமான தொந்தரவும் கொடுக்கறதுக்கு தயங்காத ஒரு சூழ்நிலை. மூணு ஏழரை சனிகளில் மிகுதியான ஒரு துன்பத்தை, மிகுதியான ஒரு வேதனை தரக்கூடியது என்னென்றால், அதாவது அள வைத்தல், அடகு வைத்தல், அதாவது வந்து துக்க சூழ்நிலைகள் உருவாக்குதல், இது போன்ற கடுமையான நிலைகள் உருவாக்கக்கூடிய ஜென்மச்சனியில் தான். அதாவது ஜென்மச்சனி பொறுத்தவரை உங்களுக்கு, ஏன்னா அதுவும் இன்னும் நீங்கள் இன்னும் ஜாகிரதை இருக்க வேண்டியது, உங்களுடைய ராசிக்கு வந்து பத்து பதினொன்று பதினொன்று பன்னெண்டு கூடையவனாக சனி பகவான் வராரு. அது நீங்கள் ரொம்ப ஜாகிரதையாக பார்க்க வேண்டும். சனி பகவான் பதினொன்றாம் இடம்னா லாபஸ்தானம், எண்ணங்கள் நிறைவேற்றக்கூடிய ஸ்தானம், ஆசைகளை நிறைவேறக்கூடிய இடம். பன்னெண்டாம் இடம்னா விரயஸ்தானம். விரயஸ்தானம் பன்னெண்டாம் வீடு சனி பகவான் வீடு வர்றதுனால தான் கொடிய பாவஸ்தானமாக சனி பகவான் வீடாக இருக்கிறதுனால மனசு வந்து பயங்கரமான குழப்பத்துக்கு ஆளாகும். பன்னெண்டாவது சனி பகவான் சம்பந்தப்பட்ட வீடாக இருக்கிறதுனால தொந்தரவுகள் அதிகமாக கொடுக்கும். அதனால தான் நீங்கள் வந்து மீனராசிக்கு வந்து இப்போ உங்கள் ஜன கோச்சார ரீதியாக உங்கள் ராசிக்கு சனி பகவான் வரும்போது பதினொன்று பன்னெண்டு ஆதிபத்தியங்கள் சிறப்பில்லாத மத்தியம் பலனை கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்கிறதுனால சனி பகவான் வந்து பல வகையான தொந்தரவு கொடுப்பாரு. அது போலவே பதினொன்று இடம்னு வந்து மூத்த சகோதரிகள் சகோதரிகளுக்கு தொந்தரவு கொடுப்பாரு. சிலருக்கு வெளிநாட்டுக்கு போய் அங்கே திண்டாட வைப்பார். இந்த மாதிரி பல குழப்பங்கள் நடக்கலாம். ஆகல உத்தியோகத்து விஷயத்தில் நீங்கள் வந்து மிகுந்த ஒரு எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியது என்பது அவசியமாகிறது. அடுத்து வந்து நமக்கு என்ன இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் என்ன நடக்க போகுது? ஜென்மசனி காலகட்டத்தில் நமக்கு ஏற்கனவே விரைசனி காலத்தில் நம்ம வந்து பணம் விரயம் பண்ணி நல்ல விதமாக பண்ணிட்டோம். இப்போ கடன் இருக்குது, கடன் தான் கட்டணும். இந்த ஏன்னா விரைசனி காலத்தில் நம்ம ஏற்கனவே லாபசனியில் சம்பாதிச்சது விரைசனியில் நம்ம அது இது செலவு பண்ணி வீடு கட்டி வாகனம் வாங்கி வண்டி வாங்கி எல்லாம் ஸ்டேபிள் பண்ணியிருப்பீங்க. அப்படி பண்ணாமல் இருந்தாலும் புதுசாக இப்போ இந்த ஆறு மாதத்தில் நீங்கள் பண்ணுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணாதீங்க. ஏன்னா இந்த ஆறு மாதம் நமக்கு வந்து ரொம்ப லிஃப்டிங்கான டைம் தான்.
இந்த செப்டம்பர்லேருந்து மார்ச் வரை இருக்கின்ற காலகட்டம் தொந்தரவு கொடுக்காது. வருமானம் கொடுத்தோம். உயர்ந்த வருமானத்தை நீங்கள் வந்து சுப வழிகளில் நீங்கள் செலவு பண்ணி ஏதோ ஒன்று என்ன தொழில் பண்ணலாம்னு நினச்சாலும் இது பண்ணலாம்னு நினச்சாலும் இந்த காலகட்டத்தில் இருபத்தஞ்சி பிப்ரவரிக்குள்ளே நீங்கள் ஸ்டடி பண்ணிக்கிங்க. அப்படி இல்லைன்னா மார்ச்சுக்கு அப்புறம் நீங்கள் பண்ண விடாது. அப்படி நீங்கள் பண்ணாலும் அது லாஸ். அதாவது ஒன்று சொல்லுவாங்க பாருங்கள், ஒரு பழமொழி நமக்கு பெரியவங்க சொல்லுவாங்க, ஆரம்பம் நல்லா இருந்தால் முடிவு நல்லா இருக்கும். இப்போ ஆரம்பம் நல்லா இருக்கணும்னா நம்ம ஆரம்பித்தது கரெக்டாக இருக்கணும். ஆரம்பித்தது சிக்கலாக வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்புறம் ஏன்னா நீங்கள் இன்னும் உண்மையை சொல்லணும்னா அது மட்டும் இல்லாமல் ஜோதிடத்திலேயே இந்த ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ரெண்டாயிரத்தி முப்பது வரை இருக்கின்ற காலகட்டம் கடுமையானது. பவி அதாவது பவிஷ்யோத்தர புராணத்தில் சொல்லப்பட்டபடி ரெண்டாயிரத்தி இருபத்துலேருந்து, அதாவது ஆல்மோஸ்ட் ஆல் this decade, இந்த பத்து வருஷம் என்பது ரெண்டாயிரத்தி இருபத்துலேருந்து ரெண்டாயிரத்தி முப்பது வரை இருக்கின்ற இந்த பத்து வருஷம் என்றது எதுக்கு இது கொடுமையானதுன்னு சொல்லியிருக்காங்க தெரியுமா? ஏழரை ஆண்டு இதுலேயே இருக்குதே. ஃபர்ஸ்ட் நீங்கள் அது புரிஞ்சுக்கோங்க. ஏழரை ஆண்டு என்பது இந்த ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே ஏழரை ஆண்டு இருக்குது. அப்போ ஏழரை நடக்குது இந்த காலத்துக்கு, உலகத்துக்கே ஏழரை நடக்கும். அப்போ அப்போ இருபது ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை இருக்கின்ற காலகட்டம் உலகத்துக்கே ஏழரை நடக்கும். உலகத்துக்கே ஏழரை நடக்கும்னா என்ன நடக்கும்? அதான் நீங்கள் இதை பார்க்குறீங்களே, இப்போ உலகத்தில் எண்ணற்ற சம்பவங்கள் மோசமாக நடந்துட்டு இருக்குது இல்லையா? இது எல்லாத்தினுடைய விளைவு வந்து சனி பகவானுடைய தான். ஏன்னா அவர் வந்து நீதி தேவனாக இருக்கிறதுனால அந்தந்த இடத்துல அது பேலன்ஸ் பண்ணணும், வேறு வழியே இல்லை அவருக்கு. அவருக்கு காலபுருஷ தத்துவ ராசிக்கு அவர் வந்து பத்து பதினொன்னா வர்றதுனால கர்மம் ஜீவனம் எல்லாம் இது பண்ணணும் எல்லாம், அதாவது அந்த ஒரு நிலைப்பாடில் வந்து அவர் உறுதியாக இருக்கார். அதனால தான் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ஆரம்பிச்சு இந்த தொல்லை, அதுதான் நான் சொன்ன கதை. இப்போ ஆரம்பம் நல்ல இல்லைன்னா முடிவு நல்லா இருக்காது. அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ரெண்டாயிரத்தி முப்பது வரை இதே மாதிரி நடக்கும் உலகத்தில். நீங்கள் அதுதான் ஃபஸ்ட்டு உணர வேண்டிய உண்மை. அப்போது ஏதோ ஒரு வகையில் போர்கள், அது இது புயல், ஏதோ ஒன்று வந்து ஜனங்களை வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல எப்படி ஸ்டார்ட் பண்ணியாச்சோ அதே ரெண்டாயிரத்தி முப்பது வரை நீடிக்கும். அதுதான் ஃபஸ்ட் நீங்கள் உணரக்கூடிய. ஆக ஜென்மசனி காலகட்டத்தை நீங்கள் உஷாராக இருங்க, எந்த விதமான குழப்பங்களுக்கு போக வேண்டாம். நிச்சயமாக நான் என்ன சொல்வேன்னா, prevention is better than cure. வரும் முன்னு காப்போம். வரதன் தெரியுது. இப்போ ஜென்மசனி வரதன்னா நம்ம ஜென்மசனியில் என்னென்ன செய்யணும், எப்படி தயாராகணும்னு நீங்கள் என்ன கேட்குறீங்க இல்லை, அதே மாதிரி நான் சொன்னபடி நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. கடன் வாங்காதீங்க, ஜாமீன் கையெழுத்துக்களை போடாதீங்க, யாருக்காகவும் போய் நியாயத்தை பேசாதீங்க, யாருக்காகவும் போய் உதவி செய்யாதீங்க. அதாவது பாம்புக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க, சாமி நான் பத்து வருஷமாக அவருக்கு வந்து எவ்வளோ உதவி செஞ்சால் கடைசியில் முதுகுல குத்திட்டான். நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் பாம்புக்கு பால் ஊற்றுனா ஒரு நூ ஒரு பத்து வருஷமாக பால் ஊற்றுனா கூட பாம்பு வேலை பாம்பு தான் செய்யும், அது கொத்தியே தான் தீரும். பாம்புக்கு பால் ஊற்றுறதுனால தான் நீங்கள் பாம்பு மாறி போயிடுமா என்ன? மாறாது, அதனுடைய தன்மை அப்படியே தான் இருக்கும். அந்த மாதிரி நான் என்ன சொல்கிறேன்னு, இது ஜனங்கள் நம்புறது விட்டுருங்க, கடவுள் நம்புங்க.
ஜனங்கள் நம்பினா எந்த சூழ்நிலையும் எப்படி வேணும்னாலும் அவங்களுடைய கர்மா அப்படி மாறிடுவாங்க. அதே இறைவன் வந்து இறைவன் எந்த விதமான பாரபட்சம் இல்லாதவர். நீங்கள் செய்யக்கூடிய பூஜைகள் வழிபாடுகள் உங்களுக்கு ஸ்டோரேஜ் பண்ணும், நிச்சயம் மிகப்பெரிய நன்மைகள் காத்திருக்கும். அதுதான் சொல்லுவோம் பாருங்க. அதாவது கடவுளை செய்யக்கூடிய பூஜா முறைகள் வந்து, ஏன்னா அதுக்கு தான் அவர் அபயம் அபயம் கொடுக்கிற. இப்போ முருகனே இருக்கிறாரு, நான் யாம் இருக்கன் பயமேன் அப்படின்றாரு. யாம் இருக்க பயமேன்னு ஏன் சொல்கிறாருன்னா, அவர்கிட்ட வந்து பயத்தை போகக்கூடிய குணம் அவர்கிட்ட இருக்கு, அபயம் இருக்கு. அதனால தான் நம்ம வந்து நான் இருக்கும்போது நீ ஏன் பயம் பயந்துக்கிறீங்க? ஒரு பணக்காரனுக்கிட்ட போகிறோம், அவர்கிட்ட காசு வச்சிருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, நீ ஏன் கடனுக்கு பயந்துக்கிறீங்க, நான் தரேன், நீ கடன் கட்டேன்னு சொல்லும் போது உனக்கு என்ன பயம் இருக்குது? ஏன்னா அவர் கடன் கொடுக்கக்கூடியது உறுதியாக இருக்குது, கடனும் கொடுக்குறாரு, கட்டக்கூடிய நிலைமை உனக்கு இருக்குது. அந்த மாதிரி மிகுதியான ஒரு அபயத்தை தரக்கூடிய இறைவனுடைய வழிபாடுல நீங்கள் இருக்கும்போது உங்களுக்கு இந்த ஜென்மசனின்றது எதுவும் பண்ணாது. நிறைய பேர் கமெண்ட்ஸில் கூட ஃபீல் பண்ணுறாங்க, அதாவது இதெல்லாம் பயங்கரமாக மிகைப்படுத்தி சொல்கிறாங்க, பயந்து. இது எது மிகைப்படுத்துக்கிறது? இப்போ நம்ம சொன்னாலும் சொல்லலாம், அது பாட்டுக்கு அது போயிடும். ஏன்னா சூரியன் நீங்கள் வணங்கினாலும் வணங்கினாலும் ஒரு சூரியோதயம் வந்துடும் இல்லையா? அந்த மாதிரி ஸ்டோரேஜ்ன்றது ஆல்ரெடி இருக்கிறது. தற்காத்து கொள்வதுக்கு உண்டாகின நல்ல சிறப்பான வழிமுறைகள். உத்தியோகத்தில் உள்ளவங்க சி சீனியர்ஸோட தொந்தரவு இல்லாமல் பண்ணலாம். சிலர் இந்த கம்பெனி வேலை சரியில்லை, இன்னொரு இடத்துக்கு மாறலாம் அப்படின்னு நினைக்கலாம். இருக்கிறது வேலையில் அப்படியே கண்டு, ஏன்னா எந்த விதமான முயற்சிகளும் நம்ம இந்த நேரத்தில் பண்ணக்கூடாது. பண்ணிங்க, நீங்கள் ஜென்மசனி ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் பண்ணிங்கன்னா அந்த இடத்துல நீங்கள் வந்து சும்மாவே சுருண்டு விழுந்துருவேன் எல்லாம். அதாவது எதுவும் பண்ணக்கூடாது. அங்கே என்னன்னா நம்ம சனி பகவானுக்கு பிரியமான வேலைகளை பண்ணிட்டு இறை வழிபாடில் இருந்தாலே மிகப்பெரிய பாதுகாப்பானது. அடுத்து என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நமக்கு வந்து மீனராசி என்பவர்களுக்கு தனஸ்தானம் பார்த்துக்கங்க. தனஸ்தானம் தனாதிபதி செவ்வாய், பாக்யாதிபதி செவ்வாய். ஆக பாக்யாதிபதி செவ்வாய் என்னும்போது தகப்பனாரே உங்களுக்கு வந்து செல்வத்தை சேர்த்து வைப்பார். That is the first point. ஏன்னா ninth second and ninth lord தனாதிபதி பாக்யாதிபதி. தகப்பனாரே நமக்கு ஏதோ ஒரு பூமி இதெல்லாம் வாங்கி வச்சிருவார், ஸ்டெபிலிட்டி கடித்த கடிச்சிருது நமக்கு இல்லைங்களா? அப்புறம் வந்து ஏழாம் வீடு புதன் வீடு. புதன் என்ன பாதகாதிபதி. உங்கள் லக் உங்கள் லக்னத்துக்கும் ராசிக்கும் வந்து பாதகாதி புதன் தான். நாலு ஏழு குடி கேந்திராதிபத்தியம் மாரகாதிபத்திய தோஷம் பெற்றவன். இந்த புதன் வந்து வலுவை பெறாமல் இருக்க வேண்டும். அதாவது கேந்திரங்கள் இருந்த பயங்கர ராஜயோகம் கொடுத்துருவா. பஞ்ச மகாபுருஷ யோகத்தில் ஒன்றாகிய பத்ரயோகம் கொடுத்து உங்களை பெரிய ஆளாக்கிடுவார், ஒரு சயின்டிஸ்ட் ஆக்கிடுவார்.
ஆனால் இங்கே பத்திரயோகம் இல்லை, ஏதோ ஒரு இடத்துக்கு போய் தப்பாக புதன் வந்து உட்காந்துட்டாருன்னு வச்சுக்க தொந்தரவு பண்ணுவான். அதனால தான் பாதகாதிபதி தன்மை பெருகிவிடும், பாதிப்புகள் அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள். தொழில் ஸ்தானாதிபதி இதெல்லாம். பத்தாம் வீடு கேந்திராதிபத்தியம், பத்துல போய் குரு பகவான் உட்காந்துட்டாரு, லக்னத்திலேயே உட்காந்துட்டார், ராசிலேயே உட்காந்துட்டாருன்னா நீங்கள் வந்து அம்சயோகம் பெறுகிறீர்கள், மிகப்பெரிய சக்கரவர்த்தி ஆகக்கூடிய ம அமைச்சராகக்கூடிய யோகம் பெறுவீர்கள். சமுதாயத்தில் உயர்ந்த அந்தஸ்து மரியாதை பெரிய ஆளாகக்கூடியது, பேரும் புகழும் எல்லாம் உங்கள் வீடு வாசல் தேடி வரும். சமுதாயத்தில் உயர்ந்த அந்தஸ்து பெற்று சிறப்பாக உயிர்வினை பெறுவீர்கள், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆக இந்த இந்த குரு பகவான் வந்து அங்கே எங்கேயாவது வந்து ஒரு பாவக்கிரகங்களை கூட்டுல மாட்டிக்கிட்டு ஆறு எட்டு பன்னெண்டோடு சம்மந்தப்பட்டு போயிருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. தொழில் ரீதியாக கடன்களை பண்ணி கடனாளாகி போய் ஊர் விட்டு வெளியூர் போயிடுவீங்க. வே ஊர் விட்டு வெளியூர் போய் சம்மந்தம் இல்லாத பல பிரச்சனைகள் நீங்கள் சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். ஆறுன்னா கடனை வம்பு தும்பு எல்லாம் தேடி வந்துடும். எட்டுன்னா கடல் தாண்டியே போயிடுவீங்க. பன்னெண்டுன்னா கடல் தாண்டி போய் அங்கே பணம் விரயம் பண்ணி அங்கே பரதேசி மாதிரி வாழுவீங்க. இந்த மாதிரி பல தொல்லைகள் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். ஆக தொழில் ஸ்தானாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டுகளும் சம்பந்தம் பெறுவது என்பதை நீங்கள் ஜென்ம ஜாதகத்தில் நீங்கள் பார்க்க வேண்டும். இந்த ஜென்மசனி காலத்தில் அது வந்து பல மடங்கு உயிர்த்து விடும். ஆக ஜாகிரதையாக இருக்க வேண்டும். தொழில் நன்றாக போய் கொண்டு இருக்கு, சூப்பராக இருக்குதுன்னு சொல்லி அகலக்காலி வைக்காதீங்க. நிறைய பேர் வந்து ஹோட்டல் வந்து பயங்கரமாக ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த ஒரு ஹோட்டல்லையே நல்ல வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். அவர் என்ன பண்ணுவார், ஒரு பிரான்ச்சுக்கு இன்னும் ரெண்டு மூணு கடைகளை வச்சுக்கலாம், நாலஞ்சு கடை வச்சிருவார். ஒருத்தர் ஒரு வண்டி தான் ஓட்ட முடியும், நாலு வண்டி ஓட்ட முடியாது. அப்போ நாலு அப்போ நாலு கடைகளை வைக்கும்போது அங்கே மேனேஜர்ஸும் கரெக்டாக அமையாமல் அதை சாப்பிட்டுருவாங்க. இருக்கிறத கடை வியாபாரம் போய் மொத்தம் கடனாளி போய் கடைகளை மூடி வேறு இடத்துக்கு ஓட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஜென்மச்சனி என்பது கடுமையானது. அதாவது வந்து நமக்கு எல்லா வகையான துன்பங்களை கொடுக்கறதுக்கு உண்டாகிற சூழ்நிலை. அதனால தான் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். நமக்கு என்ன வருது, என்ன செலவு பண்ணுறோம், என்ன சம்பாதிக்கிறோம், என்ன சே சேமிக்க வைக்க பண்ண முடியுது. இப்போது ஒரு லட்சம் பேர் இருக்காங்க, தொண்ணூறு பர்சன்ட் பேருக்கு வந்து ஜென்மசனி தொந்தரவு கொடுக்கும். இந்த பத்து பர்சன்ட் தசாபுக்திகளை யோகம் நல்லா இருக்கும், சூப்பராக இருப்பாங்க, அவங்களுக்கு பாதிப்பு கொடுக்காது. இப்போது நீங்கள் வந்து பொங்கு சனி, மங்கு சனி, மாரக சனின்னு சொல்கிறோம். பொங்கு சனின்னா சனி பகவான் பொங்குறாரு. பொங்குறாருன்னா என்ன, அள்ளி கொடுக்குறாரு. மங்கு சனி, மங்கு சனின்னா நம்மள ஒரு இடத்துல உட்கார வச்சு கஷ்டப்படுத்துறாரு. மாரக சனி, சனி பகவான் எந்த ரூபத்தில் வந்து தொந்தரவு கொடுக்குறாருன்னே தெரியாத ஆஸ்பத்திரி செலவு, விரை செலவு, கெண்டாந்திர தோஷங்கள், கெண்டாந்திர மரண தோஷங்கள் எல்லாம் வந்து உயிரே போகக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்குறாரு. அதுதான் மாரக சனி. நிறைய பேர் பெரிய பெரியவங்க அதை கண்டுக்க மாட்டாங்க, இந்த மாரக சனி கண்டுக்க மாட்டாங்க. அந்த மாரக சனி தான் மூணாவது ரவுண்டு வரக்கூடியது. அறுபது வயசுக்கு மேலே எழுபது வயசு அந்த ரேஞ்சில் வரும். அப்படி வரும்போது சனி பகவான் எங்கேயாவது வீக்காக இருக்கிறாருன்னா தட்டிடுவார்.
அதனால தான் ஜாகிரதை இருக்கணும். சனி பகவான் எங்கேயாவது வீக்காக இருக்குது, ஆயுள் பலம் கம்மியாகி போச்சு அப்படின்னும் போது நீங்கள் அவருக்கு உண்டாகிற உரிய பரிகாரங்களை மேற்கொண்டு, மார்க்கண்டேயன் வந்து அல்பாயுஷ் பெற்று எப்படி பெரிய தீர்காயுஷ் பெற்றானோ அது போலவே சனி பகவான், ஏன்னா பகவான் லிமிட்டடான ஆயுள் தான் மனுஷனுக்கு கொடுத்துருக்குறான் இல்லையா? நூற்றி இருபது வருஷம், நூற்றி இருபது வருஷம் யாரும் வாழ்றது இல்லை, எழுபது வருஷம். இந்த எழுபது வருஷத்தில் கூட அவர் வந்து அவர் சொன்னபடி நீங்கள் இந்த வழிபாடு முறைகளில் நல்ல விதமாக இருந்திருந்தால் ஆயுளுக்கு பங்கப்படுத்த மாட்டார். ஜாதகத்தில் ஆயுளுக்கு பங்கம் இருக்குது. அதுக்கு தான் சனிக்கு வந்து ஆட்சி வீடு இருக்குது, உச்சி வீடு இருக்குது, நீச்சு வீடு இருக்குது. ஆட்சி வீடு என்னன்னா தீர்க்காயுள். மூணு ஆறு பதினொன்றில் போய் ஆட்சி பலத்தோடு உட்காந்துருக்கிறாருன்னா டபுளு, தொண்ணூறு வயசு வாழ்ந்துருவாங்க, நூறு வயசு வாழ்ந்துருவாங்க. அதே ஸ்வக்ஷேத்திரத்தில் இருந்தாலும் கேந்திரத்தில் உட்காந்தா நல்லா வாழுவாங்க. அதே நீச்சமடைந்து போயிடுச்சுன்னா நோய் மாதிரி வந்து காரணம் காரியம் அறியாமலே அது வந்து உயிரிழப்பு கொடுத்துரும். ஆக ஜாகிரத்தாக இருக்க வேண்டும். ஜென்ம சனி காலம் மிகுந்தாக சோதனைகளை தரக்கூடியது. அது எல்லாத்தையும் விட நமக்கு டெய்லி துக்க செய்திகள் வந்துக்கிட்டே இருக்கும். அங்கே சொந்த பந்தத்தில் இவர் இப்படி ஆயிட்டாங்க அப்படி ஆயிட்டாங்கன்ற கேள்வி நிறைய தகவல்கள் வந்து வரும். ஏன்னா காரணம் இருளு கிரகம் அது. ஆக எதுவும் வந்து நீங்கள் முன்கூட்டியாக ஜாகிரதையாக உண, அதாவது நமக்கு ஜென்மசனி நடக்கிறது காலத்தில் டெய்லி வழிபாடு, காலையில் எழுந்துச்சு நீங்கள் டெய்லி ஒரு சிஸ்டமாக வச்சுக்கோ. ஏதோ வயசானவங்க வாக்கிங் பண்ணுற மாதிரி நீங்கள் டெய்லி காலையில் எழுந்துச்சுதோம் நீங்கள் வந்து நீட்டாக பகவான் வழிபாடு பண்ணி ஓம் நம சிவாய், ஓம் சரவண பாவா இப்படி சனி பகவானுடைய குலதெய்வத்தினுடைய மந்திரங்கள் எல்லாம் ஜபித்து கொண்டு இறை தியானத்தில் நீங்கள் இருந்தாலும் உங்களுக்கு எந்த விதமான பாதிப்பு வராது. தசாபுக்திகள் நம்ம பார்த்தோம்னா நீங்கள் வந்து அப்போ தொழில் ஸ்தானத்துக்கும் பாதிப்பு இல்லை. நீங்கள் புதுவித உத்தியோகத்தில் உள்ளவங்க, மாணவர்கள், இவங்க எல்லாம் எந்த விதமான நல்லா படிச்சுட்டோம் சூப்பராக எழுதுறோம்னு நினைக்க வேண்டாம். படித்ததே திருப்பி திருப்பி பார்த்துட்டு தான் போய் எழுதணும். ஏன்னா நீங்கள் எழுதுனதுக்கப்புறம் இப்போ ஜென்மசனி நடக்கும்போது படித்தது மறந்து போயிடுவான். மாதிரி நிறைய விஷயங்கள் ஏற்படும். ஆக எல்லாம் வந்து அல்லலப்படுத்துறதுக்கே வருது அது. ஆக நம்ம அதுக்கு இடம் கொடுக்காம இருந்தால் நம்மளை ஒன்றும் பண்ணாது. ஜாகிரதையாக இருக்க வேண்டும் என்றது ஒரு அறிவுரை. தசாபுக்திகள் எடுத்துக்கொண்டால் போராட்டாதி குரு பகவான் தசையில் வருது. அதுக்கப்புறம் குரு பகவான் போராட்டாதில் வந்து குரு தசையில் பிறக்கிறாரு. அதுக்கப்புறம் என்னென்ன தசைகள் நமக்கு யோகம் பண்ணுதுன்னா அதுக்கப்புறம் வரக்கூடிய சனி மகாதசை யோகம் த தருது. புதன் மகத்தான யோகம், கேது சுக்கிரன் சூப்பரான யோகங்கள் கொடுப்பாரு. சூரியன் சந்திரன் எல்லாம் விசேஷமான யோகங்களை தரக்கூடியதாக தான் அமைந்துவிடும். அது போலவே உத்திராட்டாதில் பிறந்த சனி பகவானோட சின்ன வயசுலேருந்து முப்பது நாற்பது வயசு வரை படித்துரும். உத்திராட்டாதுன்னா சனி பகவான் நட்சத்திரம். இந்த சனி பகவான் மூணு நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் சரி, பூசத்தில் பிறந்தாலும் சரி, அனுஷத்தில் பிறந்தாலும் சரி, உத்திராட்டாதில் பிறந்தாலும் முப்பத்தஞ்சு வயசு வரை நாற்பது வயசு வரை உலக அனுபவங்கள் எல்லாம் கொடுத்துட்டு சாதாரண ஒரு படிப்புலேயும் வழி விடாது, எதுலேயும் வழி விடாது. அவரை சாதாரணமாக வந்து உலக அனுபவம் கொடுத்துட்டு பெரிய ஆளாக்கிறோம். ஆக நாற்பது வயசுக்கு மேலே ஆக உத்திரட்டாத்தில் பிறந்தவ சனி பகவான் நட்சத்திரத்தில் பிறந்தவ பிறந்தனால பத்தொம்பது வருஷம் பாதி வருஷம் நம்ம எடுத்துக்கிட்டால் கூட அதுக்கப்புறம் புதன் பதினேழு வருஷம் நல்லா செய்வார், அதாவது அனுபவங்களை கொடுப்பார். புதனான புத்தி தானே, அனுபவங்களை கொடுப்பார். அதுக்கப்புறம் வந்து கேது நல்ல ஒரு ஆன்மீக ஞானம். அதுக்கப்புறம் சுக்கிரன் உச்சத்தில் நல்லா சூப்பராக தள்ளி கொடுப்பார். சூரியன் செவ்வாய் சந்திரன், சூரியன் சந்திரன் யோகாதிபதி, உங்களுக்கு செவ்வாய் யோகாதிபதி, பயங்கரமான லெவலுக்கு கொண்டு போயிடும். அடுத்து ரேவதியில் பிறந்தவங்கள புதன் நீச்சம். ஸோ ரேவதியில் வந்து புதனுடைய தசையில் பிறக்கிறாங்க. அப்போ என்ன ஆகி போயிடும், புதன் வந்து நமக்கு படிப்பு சரியாக கொடுக்காம, ஏன்னா நீச்சத்தில் படிப்பு சரியாக கொடுக்க, நீச்ச பங்கமாக இருந்தால் அது வேற கதை, நீச்சமாக இருந்தால் படிப்பு சரியாக கொடுக்காது. அதுக்கப்புறம் அது அதுக்கப்புறம் கேது வந்து சுக்கிரன் வந்தது, நிறைய பேர் காதல வழிபடுவாங்க. அதுக்கப்புறம் வரக்கூடிய சூரியன் சந்திரன் செவ்வாய் ராகு குரு சூப்பரான யோகம் கொடுப்பாங்க. ஆக மூணு நட்சத்திரங்கள் தசா காலத்தை பொறுத்து யோகமான பலன்கள். ஆக நீங்கள் எந்த ஜென்மசனியில் இருக்கும்போது எந்த தசா புக்திகளில் இருந்தாலும் கூட நீங்கள் அந்தந்த தசா புக்திநாதனுக்கு ஏற்ற வழிமுறை பரிகார முறைகள் நீங்கள் மேற்கொண்டார். எப்படி என்றாலும் திடீர்னு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ ராகு மகாதிசையில் ஏதோ ஒரு சுக்கிர புக்தி நடக்குதுன்னே வச்சுக்கோங்க, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். இப்போ ராகு திசை ராகு அம்பாள், ஸோ அம்பாளினுடைய அதாவது அம்பாள் காலபைரவர் இந்த மாதிரி பண்ணி சுக்கிரனை வந்து காளியம்மனும் மாரியம்மனும் இந்த மாதிரி ஒரு அம்பாள் வழிபாடுகள் நீங்கள் செல்லும் போது, விஷ்ணு துர்க்கை போடி வழிபாடுகள் நீங்கள் பண்ணும்போது மிகப்பெரிய யோகம் தரும். இந்த மாதிரி அந்த தசா புக்திகளுக்கு ஏற்ற வழிபாடு முறைகள் அந்த யோக நாட்டுகளிலும் நீங்கள் தேர்ந்தெடுத்து வழிபட்டால் மிகப்பெரிய ராஜயோகம் பெற்று ஜென்மச்சினிலிருந்து விடுதலையாக நீங்கள் ஜென்மச்சினிலேருந்து நீங்கள் அதாவது தொந்தரவு இல்லாமல் துன்பம் இல்லாமல் தப்பிச்சுக்கலாம். ஜென்மச்சின்னா அது பயப்பட வேண்டிய அவசியம் எதுவும் கிடையாது. நான் இந்த வீடியோ ஏன் பதிவு பண்ணுறேன்னா, முன்ஜாகிரதையாக எது எது செய்ய வேண்டும் எது எது செய்யக்கூடாது எல்லாத்தையும் ஒரு அளவோட ஜென்மசனி நடக்குது இந்த காலகட்டத்தில் மிகுந்த ஜாகிரதையாக இருக்க வேணும். ஏன்னா நம்ம உணரலைன்னா அது நம்மளை உணர்த்த வைக்கும். நாமளே உணர்ந்துட்டோம்னா அதுலேருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். அதுக்காக தான் இந்த ஒரு சிம்பிளான பதிவு. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் நிச்சயமாக சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்களுக்கு தொடர்ந்து ஆன்மீக சம்பந்தம் ஜோதிட சம்பந்தமான வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். சர்வேஜனா சுகினோபவ் சுகீபவ்.